இப்போ வந்து எல்லோரும் வந்து கந்த சஷ்டி விரதம் வந்து நிறைய பேர் இருப்பீங்க. ஒரு சிலர் ஐயோ நம்மளால் இந்த விரதம் இருக்க முடியலையே அப்படின்னு சொல்லி மனசு கவலைப்பட தேவையில்லைங்க. இந்த விரதம் இருக்கவங்களுக்கும் சரி, இந்த விரதம் இல்லாமல் நம்ம இருக்க முடியலையோ இந்த விரதம் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சி கவலைப்படுறவங்களுக்கும் சரி, இது ஒரு முக்கியமான பதிவுங்க. அது என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம இப்போ வாழ்க்கையில் நீங்கள் எந்த ஒரு சுச்சுவேஷனில் வேணாலும் இருக்கலாங்க. இந்த நம்ம ஒரு கஷ்டமான சூழ்நிலையிலேருந்து நம்ம மீண்டு வரணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னு சொன்னால் இந்த வழிமுறைகளை பயன்படுத்தி இந்த மாதிரி வந்துட்டு நீங்கள் வழிபாடு பண்ணி பாருங்கள். முருகனை வந்துட்டு கட்டாயம் வந்து உங்கள் வாழ்க்கையில் மாற்றம் நிகழும். அது என்ன அப்படின்னு சொல்லி பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன விஷயங்க. இந்த வீடியோக்கு நீங்கள் பண்ணக்கூடிய ஒவ்வொரு லைக்கும் தான் எனக்கு பண்ணக்கூடிய ஒரே ஆதரவு, சப்போர்ட். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. முருகா அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் ஒரு உள்ளம் உருகி மனசு உருகி மனசு நொந்து நீங்கள் வந்து கூப்பிட்டீங்க அப்படின்னு சொன்னால் கூப்பிட்ட குரலுக்கு ஓடி வரக்கூடிய ஒரு தெய்வம் தான் முருகன். அவ்வளோ ஒரு சக்தி வாய்ந்த முருகன். நீங்கள் ஏதாச்சும் ஒரு வேண்டுதல் வச்சுட்டு நீங்கள் போய் வேண்டிட்டு வந்தீங்க அப்படின்னு சொன்னால் கட்டாயம் வந்துட்டு அந்த வேண்டுதல் நடந்திருக்கும். என்னென்னா எனக்கே வந்து சொந்த அனுபவங்கள்லாம் இதில் இருக்குங்க. நானே வந்து எங்கெல்லாம் வேண்டி நடந்திருக்கு முருகன் கோவிலில், 2 முருகன் கோவிலில், பழனியில் ஒரு முக்கியமான என்னோடய வாழ்க்கையில் என்னோடய உயிருக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம், அந்த விஷயம் நான் வேண்டிட்டு வந்து அது வந்து நடந்துச்சுங்க. அதே மாதிரி பழமுதிர் சோலை முருகன், பழமுதிர் சோலை முருகன் கோவில்லையும் இதே மாதிரி வேண்டிட்டு வந்து நடந்துச்சு. அதுக்காக பெரிய கோவிலில் மட்டும்தான் நடக்குமா அப்படின்லாம் இல்லைங்க. உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய சின்ன முருகன் கோவிலில் கூட நீங்கள் இந்த முறைப்படி நீங்கள் வேண்டுனீங்க அப்படின்னு சொன்னால் அது வந்து கட்டாயம் நடக்குங்க. இப்போ கந்த சஷ்டி விரதம் இருக்கிறவங்களுக்காக நம்ம வரலாம். விரதம் இல்லாமல் நம்ம இருக்கோம் இல்லையா, அவங்களுக்கும் உரிய வழிபாடு இதில் இருக்குதுன்னு சொன்னேன் இல்லையா, அது வந்து அடுத்து பார்க்கலாம். இப்போ விரதம் இருக்கீங்க, அந்த விரதம் இருக்கும்போது எல்லாருக்கும் வந்துட்டு இந்த பசியோட விரதம் இருந்து பழக்கம் ஆயிருக்கு. புதுசாக விரதம் ஆரம்பிச்சிருக்கவங்க நிறைய பேர் இருப்பீங்க. ஒரு சில நேரம் நம்ம ஏற்கனவே நம்ம விரதம் இருக்கிறவங்களுக்கு இந்த மாதிரி ப்ரெஷர், சுகர் இந்த மாதிரி கம்ப்ளைண்ட்லாம் இருக்கும். அவங்களுமே பாருங்க, வயசான தாய்மார்கள்லாம் கூட இந்த விரதம் வந்து இருக்கிறாங்க. நான் பார்த்துருக்கேங்க. பழமுதிர் சோலையிலேயும் சரி, திருப்பரங்குன்றத்துலேயும் சரி பார்த்துருக்கேன். தன்னோட பிள்ளைகளுக்காக, தன்னோட மகனுக்காக, மருமகளுக்காக, தன்னோட குடும்பத்தில் உள்ளவங்களுக்காக இந்த மாதிரிலாம் விரதம் தன்னை வருத்திக்கிட்டு விரதம் இருக்கக்கூடிய தாய்மார்களை பார்த்துருக்கேன். நீங்கள் வந்துட்டு ஒரு சிலருக்கு பாருங்கள், அந்த டைமில் வந்து மயக்கம் வருதுன்னு சொல்கிறாங்க. ஒரு சிலர் வந்து அந்த ப்ரெஷர் சுகர் இருக்கு இல்லையா, இவங்க வந்து சாப்பிடாமையே இருக்கிறதுனால ஒரு சில நேரம் ரொம்ப கஷ்டமாக இருக்குது, ஆனாலும் வந்துட்டு முருகனுக்காக நாங்கள் வந்து இந்த விரதம் இருக்கோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அந்த மாதிரி இருக்கிறவங்க நீங்கள் வந்து ஏதோ ஒரு பாலோ பழமோ வாங்கி தெய்வத்துக்கு நீங்கள் உட்கார்ந்த இடத்துலையே நீங்கள் பிரசாதமாக வச்சு நீங்கள் அதை வணங்கிட்டு முருகனுக்கு அதை சமர்ப்பணம் பண்ணிவிட்டு அதை சாப்பிட்டுக்கலாங்க. அதுக்காக நீங்கள் வந்துட்டு நீங்கள் ப்ரெஷர் சுகர்லாம் வச்சுட்டு நீங்கள் ஃபுல்லாக பட்டினியாக இருக்குன்னு சொல்லி கடவுள் விரும்பலை.
அதுவும் ஒரு விரதம் தான். இது வந்து விரதம் இல்லாமலாம் ஆகிறாது. நான் இவ்வளோ கஷ்டப்பட்டு இத்தனை நாள் விரதம் இருக்கேங்க, இந்த விரதம் கலைஞ்சிராதாலாம் நீங்கள் கவலைப்பட தேவையில்லைங்க. அதுவும் ஒரு வகையான விரதம் தான். என்னடா உங்களோட உடம்போட சூழ்நிலை வந்து தெய்வத்துக்கு கட்டாயம் தெரியும். இன்னும் வந்து இந்த பால் பழம் சாப்பிட்றதுனால உங்கள் விரதம் வந்து கலைஞ்சிர போகிறது கிடையாது. உங்களால் முடிஞ்சிச்சு அப்படின்னா தான் நீங்கள் வந்துட்டு அப்படியே விரதம் இருந்துட போகிறீங்களே, அப்படியே எதுவுமே சாப்பிடாம இருந்துட போகிறீங்களே. ஆனால் வந்து எல்லாருமே வந்து பாருங்கள், கட்டாயம் தண்ணீர், எந்த விரதம் இருக்கவங்களா இருந்தாலும் சரி, தண்ணீர் வந்து நிறைய குடிச்சிக்கோங்க. ஃபஸ்ட்டு உங்கள் ஹெல்த்தை பார்த்துக்கோங்க. கட்டாயம் வந்து முருகன் வந்து நீங்கள் சொல்கிறத, நீங்கள் கேட்கக்கூடிய விஷயத்த செவிசாய்த்து கேட்பார். இதுலேயும் பார்த்தா அமைதியான முறையில் மனசை ஒருநிலைப்படுத்தி முருகா முருகா அப்படின்னு சொல்லிட்டு எப்போவுமே அந்த முருகனோட நாமத்தை வந்து ஜெபம் பண்ணிக்கிட்டே இருங்க, ஜெபிச்சுக்கிட்டே இருங்க, மனசுக்குள்ளே சொல்லிக்கிட்டே இருங்க. மனசுக்குள்ளே வந்துட்டு நம்ம சத்தம் போட்டு சொன்னாலும் சரி, நம்ம மெதுவாக அமைதியாக மனசுக்குள்ளேயே சொல்லிக்கிட்டாலும் சரி, இந்த விரத நாட்களில் நிறைய பேர் பாருங்கள் தன்னை வருத்திக்கிட்டு கோவில்களே வந்து தங்கியிருக்காங்க. அதுவும் பழமுதிர் சோலையில் பார்த்துருக்கேங்க, தங்குறதுக்குன்னே ஒரு மண்டபமே கொடுத்துருக்காங்க, எல்லா வசதிகளோடையும் கோவில் சார்பாக அவ்வளோ நல்ல வசதியெல்லாம் செஞ்சு கொடுத்துருக்காங்க. பாத்ரூம் வசதியோட அவ்வளோ நல்ல வசதியோடு செஞ்சு கொடுத்துருக்காங்க. இங்கே வந்து வயசு பெண்கள்லேருந்து வயதான பெண்கள் முதற்கொண்டு ஆண்கள் முதற்கொண்டு அவ்வளவு சிரத்தையாக அவ்வளோ ஒரு பய பக்தியோட விரதம் இருக்கிறத பார்த்து நானே மெய் சிலிர்த்து போனேன். நம்ம வந்துட்டு இவ்வளோ உடம்பு வருத்திக்கிட்டுலாம் நம்ம வந்துட்டு விரதம் இருந்தது இல்லையே. ஆனால் வந்து நான் வந்து பிரதோஷ விரதம் இருந்திருக்கேங்க. ஆனால் பாருங்கள், நாம தான் பெரிய ஆளுன்னு நம்ம நினச்சிட்டு இருக்கும்போது நான் அதை அடிக்கிற மாதிரி ஒரு பெரிய விஷயங்கள்லாம் வாழ்க்கையில் நடந்துடும். அதே மாதிரி அங்கே வந்து விரதம் இருக்கிறவங்கள பார்த்து நான் ரொம்ப ஆச்சரியப்பட்டு போயிருக்கேங்க. அது மாதிரி பாருங்கள், அப்படி நம்ம விரதம் இருக்கிறதுனால பாருங்கள், இந்த முருகனை வந்து எப்போவுமே மனசுக்குள்ளேயே இறுக்கி பிடிச்சிக்கோங்க. நீங்கள் வந்து நான் இவ்வளோ கஷ்டத்தில் இருக்கேன் அப்பா, எனக்கு கூட இருந்து வந்து எனக்கு இந்த கஷ்டத்தை தீர்த்து வைங்க, நான் குழந்தை இல்லாமல் வந்திருக்கேன், குழந்தை வரத்துக்காக வந்திருக்கேன், நான் வந்து எங்கள் கஷ்டம் தீரணும்னு வந்திருக்கேன், நான் என்னோடய கடன் தீரணும்னு வந்திருக்கேன், அப்படி பலவித பிரச்சனைகளுக்காக மக்கள் வந்துட்டு இந்த விரதம் இருக்கிறாங்க. அந்த பிரச்சனைகளும் அந்த எப்படிப்பட்ட ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் சரி அது தீர்ந்து போயிருக்கிறதும் நம்ம கண்கூடாக பார்க்குறோம். அதே சமயத்தில் அடுத்த சஷ்டிக்கு பாருங்களேன், இதே மாதிரி முன்னாடி வந்து நமக்கு என்ன ஒரு பிரச்சனைக்காக வந்திருந்தாங்களோ அந்த பிரச்சனைகள்லாம் தீர்ந்து அதுக்கு பின்னாடி வரக்கூடிய சஷ்டிகளை வேறு சில பிரச்சனைகளுக்காக வந்து இந்த விரதம் இருக்கிறவங்களையும் நான் நிறைய பேரை பார்த்துருக்கேங்க. ரொம்ப ஆச்சரியமாக இருக்குங்க, இவ்வளோ உடம்பு வருத்திக்கிட்டு இவ்வளோ நல்ல ஒரு சிரத்தையாக இப்படியெல்லாம் விரதம் இருக்கிறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு மனசுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். நீங்கள் தூங்கும்போதும் சரி, நீங்கள் வந்து ரொம்ப மனசுக்குள்ளே ஃபுல்லாகவே அந்த முருகனோட உருவமும் முருகனோட நாமாவும் தான் நம்ம மனசுக்குள்ளே இருக்கணும். முருகா முருகா முருகான்னு சொல்லிட்டு நீங்கள் அந்த விரதம் இருந்து பாருங்கள். எனக்கு தெரிஞ்சே ஒரு பொண்ணுக்கு குழந்தை இல்லாமல் இருந்துச்சுங்க. ரொம்ப வருஷமாக குழந்தை இல்லாமல் இருந்துச்சு. அந்த பொண்ணு நான் போன வருஷம் நான் இந்த சஷ்டி நடந்துகிட்ருக்கும்போது நான் அந்த கோவிலுக்கு போயிருந்தேன். பழமுதிர்ச்சோலை முருகன் கோவிலுக்கு போயிருந்தேன். அப்போ நிறைய பேரை சந்திக்கக்கூடிய வாய்ப்பு எனக்கு கிடைச்சிது, அந்த விரதம் இருக்கக்கூடிய சந்திக்கக்கூடிய வாய்ப்பு. அப்போ ஒரு பொண்ணுலாம் எவ்வளவோ ட்ரீட்மெண்ட் பார்த்துருச்சு. கோவில்களுக்கு போயும் அந்த பொண்ணுக்கு வந்துட்டு குழந்தை பாக்கியம் கிடைக்கல பல வருஷங்களாக. அது வந்து கொஞ்சம் எனக்கு தூரத்து சொந்தக்கார பொண்ணுங்க, அடிக்கடி பார்க்கக்கூடிய சான்ஸ் கிடைக்காது. நான் அப்போ வந்துட்டு இப்போ சமீபத்தில் நான் ஊருக்கு போயிருக்கும்போது நான் அந்த பொண்ணை வந்து பார்க்கக்கூடிய சந்தர்ப்பம் கிடச்சிச்சு. அப்போ அந்த பொண்ணு சொல்லிச்சிச்சு, எவ்வளோ நான் கஷ்டப்பட்டேன் இந்த விரதம் இருந்ததுனால, சஷ்டி விரதம் நான் போய் கோவிலில் இருந்ததுனால எனக்கு கட்டாயம் வந்து குழந்தை வந்து உருவாயிருச்சு அப்படின்னு சொல்லிச்சு. கேட்கவே ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. இது மட்டும் இல்லைங்க, நிறைய பிரச்சனைகளுக்காக இந்த சஷ்டி விரதம் இருக்கக்கூடியவங்க வாழ்க்கையில் அந்த முருகன் வந்துட்டு அந்த பிரச்சனைகளை தீர்த்து வச்சுருக்காரு. எவ்வளோ பண கஷ்டத்தில் இருந்தாலும் சரி, எவ்வளோ மன கஷ்டத்தில் இருந்தாலும் சரி, நிறைய பேரோட அனுபவங்களை அங்கே வந்து கேட்டு தெரிஞ்சுக்க முடியுதுங்க. அது அவங்க வாழ்க்கையை விட்டு இல்லாமல் போயிருக்கு. நீங்கள் வந்துட்டு நம்ம பெரிய கோவில்களை போய் நம்மளால் வந்து விரதம் இருக்க முடியலையே அப்படின்னு சொல்லி கவலைப்படாதீங்க. நீங்கள் விரதமே இருக்கலைனாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. இந்த கந்த சஷ்டி நடக்கும்போது நீங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்க முருகன் கோயிலுக்கு கூட போகலாம். அங்கே இருக்க தெய்வத்துக்குமே அந்த முருகனுக்கு அவ்வளோ சக்தி இருக்குது. அதனால் பாருங்கள், உங்களால் எந்த முருகன் கோயிலுக்கு போக முடியுமோ அந்த முருகன் கோவிலில் போயிட்டு மனசுருகி நீங்கள் என்ன இப்போ ஒரு பிரச்சனைக்காக நீங்கள் மனசு நொந்து போய் இருக்கீங்களோ அந்த பிரச்சனையை வந்து தீரணும் அப்படின்னு சொல்லி 2 அகல் விளக்கு வாங்கி வச்சு நீங்கள் வேண்டிக்கோங்க. அதுக்கு முன்னாடி 2 அகல் விளக்கு வாங்கி அங்கே இருக்கக்கூடிய விநாயகருக்கு நீங்கள் ஏற்றி வச்சுக்கோங்க. நீங்கள் இப்போ விரதம் இருக்கவங்களாக இருந்தால் சரி, இல்லாதவங்களாக இருந்தால் சரி, இது மாதிரி வந்துட்டு கோவிலில் விளக்கேற்றி வச்சு உங்களோட கஷ்டம் கவலையை அந்த தெய்வத்துக்கிட்ட சொல்லி மனசார வேண்டிக்கோங்க. 2 அகல் விளக்கு வாங்கி விநாயகருக்கு ஏற்றணும்னு சொன்னேன் இல்லையா, அந்த அகல் விளக்கு ஏற்றிட்டு அங்கே இருக்கக்கூடிய முருகனுக்கும் 2 அகல் விளக்கு வாங்கி ஏற்றிட்டு அதுக்கு முன்னாடி விநாயகரை வணங்கிட்டு உங்கள் குலதெய்வத்தை மனசார வணங்கிட்டு இஷ்ட தெய்வத்தை மனசார வணங்கிட்டு அந்த கோவிலில் இருக்கக்கூடிய முருகனை வந்து நீங்கள் நீயே சரணாகதி, நீங்கள் தான்ப்பா எனக்கு வழிகாட்டணும், என்னால் இந்த முறை வந்து விரதம் இருக்க முடியல அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் மனசார வேண்டிக்கோங்க, மனசுருகி வேண்டிக்கோங்க. கட்டாயம் வந்துட்டு உங்களோட வாழ்க்கையில் நீங்கள் எந்த ஒரு பிரச்சனையை நீங்கள் மலை போல் நினச்சி நீங்கள் கவலைப்பட்டுட்டு இருந்தீங்களோ அந்த பிரச்சனை உங்கள் வாழ்க்கையில் விட்டு விலகி போகுங்க. அவ்வளோ ஒரு சக்தி இருக்குது இந்த வேண்டுதலுக்கு. இன்னொரு முருகனோட வழிபாடு இருக்குங்க. அது விரதத்தப்ப செய்யக்கூடியதில்லை. அது வந்து நான் என்னோட நிறைய பேர் சொல்லி நிறைய பேர் செஞ்சு கோவிலில் ஒரு விளக்கு வழிபாடு தான். அது வந்து நிறைய பேர் பலனடைஞ்சிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் கோவிலுக்கு போயிருந்தப்போ அந்த கோவில் அர்ச்சகரே சொன்னாங்க. அது வந்து நான் செஞ்சேங்க அந்த வழிபாடு, அந்த விளக்கு வழிபாடு செஞ்சு என்னோடய வாழ்க்கையில் நான் ரொம்ப கவலைப்பட்டிருந்த ஒரு விஷயம் நல்லபடியாக நடந்துச்சு. அதை நம்ம வந்து இன்னொரு பதிவில் பார்க்கலாங்க. இதே மாதிரி நீங்கள் வந்து மனசுருகி நீங்கள் வந்து வேண்டிட்டு வாங்க. கட்டாயம் வந்து உங்கள் வாழ்க்கை வந்து நல்ல விதமாக மாறும். நம்ம இந்த தடவை கந்த சஷ்டி விரதம் இல்லாமல் போயிட்டோமே அப்படின்னு சொன்னால் கவலைப்படாதீங்க. கந்த சஷ்டி விரதம் இருந்தீங்க அப்படின்னு சொன்னால் மனசுருகி அந்த தெய்வத்திட்ட வேண்டிக்கோங்க. கட்டாயம் நீங்கள் என்ன ஒரு பிரச்சனைக்காக போயிருக்கீங்களோ அது இல்லாமல் போகும். அதே மாதிரி கந்த சஷ்டி விரதம் நீங்கள் இல்லாதவங்களாக இருந்தீங்கனாலும் பரவாயில்ல, இந்த நேரத்தில் இந்த கந்த சஷ்டி நடந்துக்கிட்டு இருக்க நேரத்தில் நீங்கள் கோவிலுக்கு முடிஞ்சால் தினமும் கூட போகலாங்க. வீட்டுக்கு பக்கத்தில் இருக்க கோயிலுக்கு கூட போகலாம். இல்லை பெரிய கோயிலுக்கு உங்களால் போக முடியும் அப்படின்னா நீங்கள் போயிட்டு வரலாங்க.
ஆனால் முடிஞ்ச வரைக்கும் பாருங்கள், ஏதாவது ஒரு கந்த சஷ்டி இது நடக்கும்போது நீங்கள் அறுபடை வீடுகளில் ஏதாவது ஒரு கோயிலுக்கு போயிட்டு நல்லா மனசுருகி வேண்டிட்டு வாங்க. உங்களோட வேண்டுதல் எவ்வளோ ஒரு பெரிய வேண்டுதலாக இருந்தாலும் அது கட்டாயம் நடக்குங்க. நாம் அந்த வேண்டுதல் வைக்கிறோம் இல்லையா, அந்த வேண்டுதல் வைக்கும்போது நம்மளுக்கு வேறு எந்த சிந்தனையுமே வரக்கூடாதுங்க. அந்த முருகனோட முகம் மட்டும்தான், அந்த முருகனோட அந்த முருகா அப்படின்ற வார்த்தை மட்டும்தான் மனசுருகி மனசு நொந்து நம்ம வந்துட்டு முருகனை வந்துட்டு அழைத்து நம்ம சொல்லணுமே தவிர வேறு எந்த ஒரு நினைவுமே அந்த நேரத்தில் நம்மளுக்கு வரக்கூடாது.